நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை 7/4/2025, குரோதி வருடம் பங்குனி மாதம் 24ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:08. கரணன் 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று அதிகாலை 12:25 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று காலை 10:39 வரை பூசம், பின்பு ஆயில்யம். நாமயோகம் இன்று இரவு 9:21 வரை திருத்தி, பின்பு சூலம். கரணம் இன்று அதிகாலை 12:25 வரை கௌலவம், பின்பு பிற்பகல் 12:19 வரை தைத்துலம், பின்பு கரசை. அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று காலை 10:39 வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய பண்டிகைகள்: ஸ்ரீ பழனி ஆண்டவர் ஆட்டுக்கிடா வாகனத்தில் பவனி, மதுரை ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் வெண்ணெய்த்தாழி சேவை, தாயமங்கலம் ஸ்ரீ முத்துமாரி அம்மன் பால்குட ஊர்வல காட்சி, திருச்சுழி சுவாமி ரிஷப வாகனத்திலும் அம்பாள் ஞானசம்பந்தருக்கு ஞானப்பால் ஊட்டுதல், திருப்புல்லானி ஸ்ரீ ஜெகநாத பெருமாள் புன்னை மர வாகனத்தில் பவனி. இன்று துர்காதேவியை வழிபட தடைகள் எல்லாம் விலகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று சுபமுகூர்த்த தினம். இன்றைய நாளின் சிறப்புகள்: கிணறு வெட்டுவதற்கு நல்ல நாள், யோகாசன பயிற்சிகளை மேற்கொள்ள ஏற்ற நாள், கிழங்கு வகை பயிரிடுவதற்கு உகந்த நாள், ஜெபம் செய்வதற்கு சிறந்த நாள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் அனைவரும் விரும்பும்படியான அமைதியான மனம் படைத்தவர்களாகவும் உதவும் உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கீர்த்திமான், தர்மவான், அபிமானி, அன்பானவன். இனிய சொற்களால் யாரையும் மயக்கி விடுவார்கள். பொறுமையானவர்களாகவும் இலகிய மனம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். சுற்றமும் நட்பும் நிரம்ப பெற்றவர்களாக இருப்பார்கள். நல்ல கற்பனை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு சொந்த தொழில் கை கொடுக்கும். எதிரிகளை கூட நண்பர்களாகவே கருதுவார்கள். தர்மம் நியாயங்களை கடைபிடிப்பதில் உறுதி உள்ளவர்கள். இனிய சொற்களால் யாரையும் மயக்கி விடுவார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். இறைவனுக்கு மாலை போடுவது போல் கனவு வந்தால் லாபகரமான செயலில் ஈடுபடுவீர்கள். நல்ல வளர்ச்சியை அடைவீர்கள். பல பாக்கியங்களை பெற்று சுகமாக வாழ்வீர்கள் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வழக்கு சார்ந்த பணியில் சாதகமான முடிவு உண்டாகும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வீடு மற்றும் மனை வாங்கும் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். கால்நடை வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில் புரிதல் அதிகரிக்கும். அரசாங்கம் சார்ந்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் உத்தியோகத்தில் மாற்றமான வாய்ப்பு உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். சுபகாரியங்களை முன்னின்று நடத்துவீர்கள். உத்தியோகத்தில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். செய்யும் முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். புதிய பொருள் சேர்க்கை உண்டாகும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். வாக்குறுதிகள் அளிப்பதில் கவனம் வேண்டும். கல்வி பணியில் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு மேம்படும். தானிய விற்பனையில் லாபம் அதிகரிக்கும். வியாபார தோல்விகளை கண்டறிவீர்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கடகராசி நேயர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்ட பணிகளை செயல்படுத்துவீர்கள். அக்கம்பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணைவருடன் சிறுதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். வேலையாட்களால் ஏற்பட்ட இன்னல்கள் குறையும். மனதில் புதுவிதமான தைரியம் கூடும். சிறுதூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். எதிர்பாராத சில திருப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் உறவினர்களின் சூழ்நிலைக்கேற்ப விட்டு கொடுத்து செல்லவும். செய்யும் தொழிலில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் குறையும். தன வருவாயில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் காணப்படும். இயந்திர பணியில் இருப்பவர்கள் பொறுமையுடன் செயல்படவும். குடும்ப விவகாரங்களை பகிர்வதை குறைத்துக் கொள்வது நல்லது.
சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். மகம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை அமையும். பூரம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். உத்திரம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களின் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பயணம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். செய்தொழிலில் மேன்மையான சூழ்நிலை உண்டாகும். சமூகம் தொடர்பான பணியில் ஆர்வம் அதிகரிக்கும். மனதளவில் தெளிவான சிந்தனைகள் பிறக்கும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் உண்டாகும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சமூகம் சார்ந்த பணிகளில் புதுமையான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரம் தொடர்பான சரக்குகளை விற்று லாபம் அடைவீர்கள். உத்தியோக சார்ந்த பணிகளில் தவறிய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மனமகிழ்வீர்கள். எதிர்பாராத சிலரின் சந்திப்பு மனதிற்கு மாற்றத்தை உண்டாக்கும். மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் புதுமையான சூழ்நிலை அமையும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் புதிய வாய்ப்பு தேடி வரும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் உடல் தோற்றப் பொலிவில் சில மாற்றம் உண்டாகும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவரின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நுட்பமான செயல்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். கல்வி தொடர்பான செயல்பாடுகளில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உண்டாகும். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் அதிகாரிகளுடன் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். வியாபாரத்தில் புதிய முடிவுகளை தவிர்க்கவும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். பேச்சுக்களில் கனிவு வேண்டும். பழைய பிரச்சனைகள் மீண்டும் தொடங்கும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் இளநீலம்.
மகர ராசி நேயர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் லாபம் மேம்படும். நட்பு வட்டம் விரிவடையும். கொடுக்கல் வாங்கலில் விவேகம் வேண்டும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். பணி நிமித்தமான புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளியூர் பயணங்களால் புதிய வாய்ப்பு தேடி வரும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் நன்மை உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். ஆன்மீக காரியங்களால் மன அமைதி கிடைக்கும். சுபகாரியம் சார்ந்த விரயங்கள் ஏற்படும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். தொல்லை தந்தவர்கள் விலகி செல்வார்கள். எதிர்காலம் சார்ந்த சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பயனற்ற செலவுகளால் சேமிப்பு குறையும். பிரியமானவர்களை சந்தித்து மனமகிழ்வீர்கள். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். சாதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். உத்தியோக மாற்றம் தொடர்பான செயல்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். கடன் தொடர்பான சில பிரச்சனைகள் குறையும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் இருந்த இழுபறிகள் குறையும். மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வெளியூர் பயணங்களால் நிம்மதி கிடைக்கும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த இழுபறிகள் குறையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.